நான் கிளாஸில் டீச் பண்ணுற வெப்சைட்டில் data collection type of website concept இருக்குது. ஸோ இதில் நான் நீங்கள் ஒரு 2-3 டேஸுக்கு முதல் டெலிகிராமில் செக் பண்ணிக்கொள்ளுங்க. கேப்ஷனில் போடுவேன், அல்லது டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. அதில் ஹிஸ்ட்ரி இருக்கும். இங்கே என்னென்னு ஒரு சொன்னால் ஜாப்ஸ் வந்து நிறைய அப்டேட் ஆகுதுன்னு சொல்லி போட்டிருந்தேன். அதில் ஒரு 2 டைப் ஆஃப் ஜாப்ஸை போட்டிருந்தேன். அதில் எஸ் நோ லோகோ டிசைன், அந்த லோகோ செலக்ட் பண்ணுற இப்படி டைப் ஆஃப் ஜாப்ஸ். அதில் இப்போ அந்த ஜொப்புக்குரிய பேமெண்ட்டை டபுள் ஆக்கியிருக்காங்க. இது $2 இருந்தது $4 ஆகும், $3 இருந்தது $7 ஆகும் கூட்டிருக்காங்க. காரணம் என்னன்னு சொன்னால் அவங்களுக்கு குயிக் அந்த ஜாப் தேவை. ஸ்டில் அதே மாதிரி இந்த 3 நாளும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் இந்த வீடியோ போட்டு 3 நாளும் ஜாப்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். டேட்டா கலெக்ஷன் டைப் ஆஃப் ஜாப்ல இருக்கிற ஒரு கான்செப்ட் என்னன்னு சொன்னால், நீங்கள் 24 ஹவர்ஸ் இருந்து ஒர்க் பண்ணாலும் அங்கே ஜாப்ஸ் அவைலபிளாக இருக்கும். இப்போ இதில் பாருங்கள், இந்த லிஸ்ட்டில் $30 ஏர்ன் பண்ணுறாரு ஃபெஸ்ட்டாக இருக்கிறவர். ஸோ இந்த ஃபெஸ்ட்டாக இருக்கிற $30 ஏர்ன் பண்ணுறதுக்கான அது காலையில் 8 மணிக்கு நான் போட்ட ப்ரூஃப் வந்து இப்போ நீங்கள் நைட் டைமில் பார்த்தோம்னு சொன்னால் $70-80 தான் ஏர்ன் பண்ணுவாங்க. என்னென்னா ஒரு மாதம் ஏர்னிங் ஒரு நாளில் ஏர்ன் பண்ணுற மாதிரி இங்கே வந்து ஜாப்ஸ் அவைலபிலிட்டி வரும். ஓகே, அதே மாதிரி நம்ம இந்த copy paste type of website படிக்கிறோமே, இப்போ இதில் இந்த பிள்ளைகள் மேக் பண்ணுதுகள் இந்த காப்பி பேஸ்ட் வெப்சைட் வந்து ஓகே எவ்ரி டே அதை நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு போகல, எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. ஆனால் இந்த டேட்டா கலெக்ஷன் டைப் ஆஃப் ஜாப்ஸில் ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஜாப் ஷோ ஆகிற டைமை நீங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிங்கன்னா ஒரு மாதத்துக்குரிய ஏர்னிங்ஸை நீங்கள் அங்கேயே ஜெனரேட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அப்படி ஒரு கான்செப்ட் தான் இது. ஸோ நீங்கள் தேவையான இந்த எக்ஸஸ் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் ஜாயின் பண்ணதுமே ஜாப்ஸ் அவைலபிளாக இருக்கும். மொபைல் 100% மொபைல் ஃப்ரெண்ட்லியாக மொபைலில் ஒர்க் பண்ணலாம். எந்த ஒரு ரிஸ்க்குமே இல்லை, எந்த ஒரு குவாலிஃபிகேஷனுமே இல்லை. நீங்கள் எத்தனை லட்சம் பேர் ஜாயின் பண்ணாலும் உங்களுக்கு ஜாப்ஸ் அவைலபிளாக இருக்கும். உங்களோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து உங்களுக்கு ஜாப்ஸ் அவைலபிலிட்டியாக கூட்டுவார். ஓகே, அதே மாதிரி நான் கிளாஸில் 6 copy paste website, 2 data entry website, 2 data collection website, AI income, freelancer எல்லாமே ஒர்க்கிங் மாரி தான் டீச் பண்ணுறோம். எல்லாமே 10-15 வருஷமாக பிஸ்னஸில் இருக்கிறது. அதே மாதிரி இங்கிலீஷ் வெப்சைட், ரஷ்யன் வெப்சைட்னு ஒரு சொல்லி வேறு லாங்குவேஜ் வெப்சைட்டு எப்படி ஸ்மார்ட்டாக ஃபேஸ் பண்ணுறங்கிற கன்செப்ட்டில் நாங்கள் ஷேர் பண்ணுறோம். தேவையானக்கள் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க, எக்ஸஸ் எடுத்துக்கொள்ளுங்க. இதில் 2700க்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸோட ப்ரூஃப்ஸ் இருக்குது, செக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி நீங்கள் இந்தியா, துபாய், கட்டார், சவுதி இந்த கண்ட்ரிஸில் இருப்பீங்கன்னா ஜஸ்ட் வந்து நீங்கள் சர்வே கம்ப்ளீட் பாருங்கள். இதில் இந்தியாவில் இருக்க ஒரு பர்சன் $50 ஏர்ன் பண்ணுற அவருக்கு $6 போனஸ். ஓகே, ஒரு நாள் ஏர்னிங். இந்த வெப்சைட் வந்து டெய்லி போனஸ், பெர்ஃபார்மன்ஸ் போனஸ், அதே மாதிரி வீக்லி போனஸ்னு சொல்லி நிறைய டைப்பில் போனஸ் பே பண்ணுது. சர்வே ஒரு ப்ராடக்ட் சர்வீஸ் சம்மந்தமான உங்கள்கிட்ட சில கொஷின் கேட்பாங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணுறதா. இப்படி எங்கள் கிளாஸில் நிறைய பேர் ஏர்ன் பண்ணிருக்காங்க சர்வே கம்ப்ளீட் பண்ணிட்டு பாருங்க. இதெல்லாம் சர்வே கம்ப்ளீட் பண்ணதா பாருங்கள், சர்வே கம்ப்ளீட் பண்ண. அதே மாதிரி எந்த ஜாப்ஸாக இருந்தாலும் நீங்கள் கண்டினியூஸாக ஒர்க் பண்ண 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 உங்களுக்கு வந்து மோ ஜாப்ஸ், அதாவது அந்த அவைலபிலிட்டி கொடுங்க. நாங்கள் தனியே சர்வேக்குன்னே ஒரு குரூப் சொன்னோம், ஒரு 55 மெம்பர்ஸுக்கு மேலே வச்சு ரன் பண்ணுறோம். எல்லாம் ஃபாரின் மெம்பர்ஸ் தான், அதுக்குரிய கைடன்ஸும் ப்ரொவைட் பண்ணோம். தேவையான எக்ஸஸ் எடுத்துக்கொள்ளுங்க. அது மாதிரி பின் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 35 ஸ்டூடெண்ட்ஸ் ஏர்னிங்ஸ் நான் 5 இயர்ஸாக ரன் பண்ணுறமே, 5 இயர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஏர்னிங்ஸ் செக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் குரூப்லேயும் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஏர்னிங்ஸை டெய்லி அப்டேட் ஷேர் பண்ணுறோம். ஸோ தேவையான இந்த எக்ஸஸ் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த எக்ஸஸ் எல்லாமே நீங்கள் இன்ஸ்டாகிராம் பயோவில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு லிங்க் இருக்கும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டெலிகிராம் எக்ஸஸ், வாட்ஸ்அப் குரூப் எக்ஸஸ் இருக்கும், எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி டிக்டாக் பயோலையும் இந்த லிங்க் இருக்கும். ஸோ இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே எல்லா சோஷியல் மீடியா லிங்க்ஸுமே இங்கே ஷோ ஆயிரும். அந்த அந்த ஐக்கனை கிளிக் பண்ணால் அதுக்கு ரீடிரெக்ட் ஆகுங்க. Telegram access, WhatsApp group access, PDF, PLR PDF இதை நீங்கள் செல் பண்ணலாம், அஃபிலியேட் லிங்க் ஆட் பண்ணலாம், கிவ் அவே கொடுக்கலாம். உங்களை ஃபுல் ரைட்ஸ் உங்களுக்கு தந்துடும். ஸோ அந்த எக்ஸஸ் எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி எங்களோட கோர்சஸும் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய அதே மாதிரி வாட்ஸ்அப் கான்டாக்ட் 1 2 3 இருக்குது. தேவையானவர்கள் கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க.